நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவினுடைய தலைமையில் புதிய தமிழகம், தேமுதிக, எஸ்டிபிஐ, ஃபார்வர்ட் பிளாக், பெருந்தலைவர் மக்கள் கட்சி உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளும் அரசியல் அமைப்புகளும் இணைந்து போட்டியிட்ட வேட்பாளராகிய எனக்கு இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே இரட்டை இலை சின்னத்திலே பெருவாரியாக வாக்களித்த வாக்காளர் பெருமக்கள் அனைவருக்கும் எங்களுடைய கூட்டணியினுடைய சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். முதற்கண் அஇஅதிமுக தலைமையில் பல்வேறு அரசியல் சூழ்நிலைகள் நிலவிய நேரத்தில் தைரியத்தோடும் துணிச்சலோடும் அஇஅதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒரு மகத்தான மக்கள் நேச கூட்டணியை அமைத்தார்.